ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொதுவாக நம்மகிட்ட நல்ல கோவம், எரிச்சல், திடீர்னு சொல்ல முடியாத ஒரு டென்ஷன் என்னத்தெல்லாமோ நமக்கு வரும் பார்த்துருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நேரம் நம்ம கையில் யார் கிடைக்காவளோ அவங்கள வச்சு வாங்கிறது. ஒன்று அறுப்பில் சப்பல் எடுத்துறது, இல்லைன்னா கையை நீட்டிடுறது. ஏதாவது ஒன்று சின்ன பிள்ளைகள் கிடச்சா நம்ம டக்குன்னு அடிச்சிடுறது. இந்த மாதிரி ஏதாவது செய்வோம் பார்த்துருங்க. ஆனால் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஏன் தெரியுமா? நமக்கு கோவம், டென்ஷன் வர்றது எல்லாமே சகஜம். அப்போ வர நேரம் என்ன பண்ணணும் தெரியுமா? அப்போ ஏதாவது ஒரு வேலையை வந்து செய்கிறதுக்கு நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சுட்டே இருக்கணும் பார்த்துருங்க. முதல்ல வேலை செய்ய தொடங்கும் போது எரிச்சலாக இருக்கும், என்னத்த இது எல்லாமே நான் தான் செய்யணுமா அப்படின்னு ஒரு கோவம், டென்ஷனில் தான் நம்ம ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறத அங்கே தூக்கி வச்சு, அங்கே இருக்கிறத இங்கே தூக்கி வச்சு ஒரு 10 தடவை எடுத்து எடுத்து மாற்றும் போதே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷன் குறைஞ்சி அந்த வேலையில் அப்படியே கவனம் வந்துடும் பார்த்துருங்க. எனக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் ஒரு நாளும் ஒரு இடத்துல சரியாகவே இருக்காது, மாறிட்டே இருக்கும் பார்த்துருங்க. எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக ஏதாவது கோவம் வந்து நான் அந்த பொருளை கடந்து மாற்றிட்டே இருப்பேன். வீடு ஒரு நாளும் ஒரு ஷேப்பில் இருக்காது, மாற்றிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து ஓரளவுக்கு டென்ஷனை குறைச்சி நார்மலாக வைக்கிறதே இந்த வீடு, இந்த வீட்டை சுற்றி இருக்க பொருள் தான் பார்த்துருங்க. இப்படி இப்படி மாற்றி மாற்றி வச்சு டென்ஷனை குறைச்சிக்கிட்டது. அதனால் பெரும்பாலும் ஈஸியில் யாருக்கிட்டையும் கோவத்தை காணிக்கிறது கிடையாது. அப்படியே காணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துன்னா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு செஞ்சு அப்படியே சமாதானப்படுத்திக்கிடுவோம் பார்த்துருங்க. கோவம் நம்மளை ஈஸியாக ஒரு முட்டாளாக்கி ஒரு எதிரியாக்கி நம்ம வாழ்க்கையை அழிச்சிரும். அதனால எதாவது வேலை செஞ்சு குறைச்சிக்கிட வேண்டியதுதான்.